கதிர்காமம் ஆலயம் கூட இவ்வாறு தான் பௌத்தமயமாக்கப்பட்டது. இன்று கதிர்காமம் என்பது இந்துக்கள் வந்து வழிபடலாம், ஆனால் அது ஒரு பௌத்த பிரதேசமாக்கப்பட்டு விட்டது. அதே போன்று இந்த உகந்தை மலையிலும் வந்து ஒரு பௌத்தமயமாக்கலை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையாக இதை பார்க்கிறார்கள்.
கதிர்காம கந்தனுடைய தீர்த்தம் என்பது ஆடி அமாவாசை தீர்த்தம். ஆனால் இப்போது அதுவும் மாற்றப்பட்டு விட்டது. அவ்வாறு ஒரு நிலை உகந்தைக்கு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை அந்த இடத்துக்கு போகிற போது நான் பார்க்கின்றேன்.
அந்த பாதை திறக்கும் அந்த பிரச்சனைக்கும் அந்த தீர்த்தத்திற்குரிய அந்த திகதியை அவர்களுக்கு வசதிக்கேற்ப மாற்றுவதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா?
அல்லது வேறு ஏதும் காரணங்கள் இருக்கலாம். அதாவது ஆடி அமாவாசை தீர்த்தம் என்பது தமிழர்களுக்கு, சைவ தமிழர்களுக்குரிய ஒரு விடயம். அந்த வழி வழியாக வந்த வழக்கத்தை தொடர்ச்சியாக வைத்திருந்தால் அது தங்களுக்கு பாதிப்பாக அமையலாம் என்பதற்காக மாற்றி.
சந்தை வீதி, பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி எனும் முகவரியில் உங்களின் தேவை நாடி சேவை வழங்குகின்றார்கள் Mahesh medical pharmacy and grocery.
அரசியலின் மறுபக்கம் நிகழ்ச்சி பார்வையாளர்களுக்கு வணக்கம். தற்பொழுது கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் ஒரு விடயம் பரபரப்பாக இருக்கிறது. அதாவது உகந்தை முருகன் கோயில் மலை, அதாவது தமிழர்களுக்கே உரித்தான கடவுளான தமிழ் கடவுள் முருகன் வாழும் அந்த பிரதேசத்தில் அந்த மலையில் ஒரு புத்தர் சிலை திடீரென முளைத்திருக்கிறது. இந்த விடயம் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக தற்பொழுது ஊடகங்களில் பேசப்பட்டு வருகிறது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இன்று ஒரு சிறிய கலந்துரையாடலை மேற்கொள்ளவிருக்கிறோம். அதாவது இப்பொழுது ஆட்சியில் இருக்கும் தேசிய மக்கள் சக்தி அவர்களுடைய தேர்தல் பரப்புரைகளில் நாங்கள் இனவாதமற்ற ஒரு நாட்டை உருவாக்குவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். இவ்வாறான ஒரு நிலையில் இந்த புத்தர் சிலை நிறுவப்படும் விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக களத்தில் சென்று கள நிலவரங்களை ஆராய்ந்த அம்பாறை மாவட்டத்தின் சமூக செயற்பாட்டாளரான தாமோதரம் பிரதீபனை நாங்கள் நிகழ்ச்சியில் அழைத்திருக்கிறோம். அவரை நிகழ்ச்சியில் இணைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக பேசலாம்.
வணக்கம்.
இந்த உகந்தை மலையில் முருகன் கோயிலுக்கு அருகாமையில் திடீரென ஒரு புத்தர் சிலை முளைத்திருக்கிறது என்று சொல்லி இப்ப பரபரப்பாக இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக களத்தில் நேரடியாக சென்று நீங்கள் ஆராய்ந்திருக்கிறீர்கள். இது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன?
வணக்கம் நேயர்களுக்கும் வணக்கம். அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரமல்ல, நான் நினைக்கிறேன் உலகம் பூராகவும் கூட பேசுபொருளாக மாறியிருக்கிற விடயம்தான் இந்த உகந்தை புத்தர் சிலை விவகாரம். இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக முன்னுக்கு பின் முரணான பல கருத்துக்களும் வெளியாகி இருந்தது சில தனியார் தளங்களிலும் கூட. அதன் பின்னர் நான் அங்கிருக்கக்கூடியவர்களோடு தொடர்பு ஏற்படுத்திய போது சில விடயங்களை அறிந்து அதை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தேன். இருந்தாலும் நேரடியாக சென்று பார்க்க வேண்டும் என்று ஊடகவியலாளர்கள் சகிதம் அங்கு நேரடியாக சென்றிருந்தேன். அதன்போது நான் பார்த்த விடயம், உகந்தை முருகன் ஆலயம் என்பது உண்மையிலே தமிழர்களுடைய புராதனமான தொன்மையான வரலாறுடைய ஒரு பூர்வீக ஆலயம் அது.
அந்த ஆலயத்திற்கு முன்பாக ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டர் அல்லது ஒரு கிலோமீட்டருக்கு உட்பட்டதாக காணப்படக்கூடிய ஒரு தொலைவிலே கடற்கரை இருக்கிறது. அதிலே வலதுபுறம் வள்ளியம்மன் மஞ்சள் குளிக்கின்ற இடம் என்று கூறுவார்கள் அந்த மலையை. அதற்கு இடதுபுறமாக ஒரு கடற்படை தளம் இருக்கிறது. அதனோடு இணைந்ததாக ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையில் தான் இந்த புத்தர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இது நான் நினைக்கிறேன் திடீரென்று ஒரு வாரம் இரண்டு வாரத்திற்குள் நிறுவப்பட்டதல்ல, குறைந்தது ரெண்டு மூன்று மாதங்களாவது ஆகியிருக்கும். சிலர் கேட்கின்றார்கள் ஏன் இவ்வளவு காலமும் தெரியவில்லை என்று. அந்த இடத்துக்கு பொதுமக்களுடைய போக்குவரத்து குறையத்தான் இருக்கிறது. அதனால் பொதுமக்களுடைய போக்குவரத்து ஏற்படுகிற போது இது அறியப்பட்டு வெளியிலே வந்திருக்கிறது. உண்மையிலேயே இந்த புத்தர் சிலை விவகாரம் என்பது என்னை பொறுத்தவரையிலே இலங்கையிலே இந்த புத்த பெருமானை கொண்டுதான் சில ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன நல்லுறவு சீர்குலைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய அடித்தளமாக கூட இது இருக்கலாம். ஏனென்றால் கடற்படையினர் வழிபட வேண்டுமாக இருந்தால் அவர்களுடைய முகாமுக்குள்ளே வைத்திருக்கலாம், அல்லது வேறு எங்காவது கொண்டு வைத்திருக்கலாம். வேண்டுமென்று அந்த உகந்தை சார்ந்த பிரதேசத்தினுடைய எல்லைக்குள்ளே வைத்திருப்பது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் என்று நான் கருதுகின்றேன். அந்த மலை கூட சிலர் கருதக்கூடும், உகந்தை ஆலயத்திலே இருந்து ஒரு கிலோமீட்டர் அண்ணளவாக அந்த தொலைவில் இருக்கிறது தானே என்று. அந்த மலையை அண்டிய பிரதேசத்தில் தான் உகந்தை முருகனுடைய திருவாதிரை தீர்த்தமாடுகின்ற இடம். உற்சவ காலங்களில் தீர்த்தமாடுவது வேறு இடம், திருவாதிரை திருவெண்பாவை காலத்திலே தீர்த்தமாடுவதற்கு பயன்படுகிற இடம் அந்த இடம். அந்த இடத்தின் மலையிலே ஒரு சூலமும் வைக்கப்பட்டிருந்தது. இப்போது சூலமும் இல்லை, அகற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலாக இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது என்பது ஆராயப்பட வேண்டும் என்பதை நான் இந்த ஊடகம் வாயிலாகவும் என்னுடைய பொது கருத்துக்களூடாகவும் சொல்லியிருக்கின்றேன்.
இந்த உகந்தை மலையை பொறுத்தவரையில் அங்கே இருக்கும் அந்த முருகன் ஆலயம் நீங்கள் சொல்வது போன்ற அந்த சூலம் அகற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னீர்கள். இப்ப இந்த உகந்தை மலையில் இருக்கும் அந்த முருகன் ஆலயமும் ஆலயம் சார்ந்த அந்த பிரதேசத்தையும் பராமரிப்பவர்கள் யார்? அந்த ஆலயம் சார்ந்து
இப்போது அந்த சூழலையும் ஆலயத்தோடு அண்டிய சூழலையும் ஆலயத்தையும் பராமரிப்பது ஆலயத்தினுடைய குருமார்கள், அங்கு இருக்கக்கூடிய உதவியாளர்கள் தான் பராமரிக்கிறார்கள். காரணம், உகந்தை ஆலயத்திற்கென்று நிர்வாகம் ஒன்றில்லை. இப்போது நீதிமன்ற வழக்கு நடக்கிறது. அதனால் அவ்வாறு ஒரு சிக்கல் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இதற்கு முதலிருந்த வண்ணக்கருடைய தலைமையிலே ஆலய கடமைகளுக்கான நிர்வாகம் செயற்படும் என்றும் நிதி நிலைமைகளை பிரதேச செயலகமே கையாளும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. ஆக அந்த ஆலயத்தை பராமரிக்க ஒரு நிர்வாகம் இல்லாதபடியினால் ஆலயம் சார்ந்த குருமாரும் அந்த உதவியாளர்களுமே அதை பராமரிக்கிறார்கள். ஆனால் ஆலயத்தை அண்டியதாக காணப்படுகின்ற ஏனைய சூழல்களை வன இலாகா, வனவிலங்குத்துறையினர், கடற்படையினர் போன்றவர்களும் அவர்களுடைய நடமாட்டத்திற்குள்ளே வைத்திருக்கிறார்கள். அதனால் தான் அந்த எல்லைகளையும் கூட சுருக்கி அதிலும் பாரிய பிரச்சனை இருக்கிறது. நான் அதை பற்றி தொடர்ந்து பேசலாம்.
அதே போன்று இப்ப இந்த மலையில் வந்து இவ்வாறு ஒரு புத்த சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் வந்து வெளியே வந்த பிறகு மக்களிடையே ஒரு கருத்து இருக்கிறது. அதாவது கதிர்காமம் ஆலயம் கூட இவ்வாறு தான் பௌத்தமயமாக்கப்பட்டது. இன்று கதிர்காமம் என்பது இந்துக்கள் வந்து வழிபடலாம், ஆனால் அது ஒரு பௌத்த பிரதேசமாக்கப்பட்டு விட்டது. அதே போன்று இந்த உகந்தை மலையிலும் வந்து ஒரு பௌத்தமயமாக்கலை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையாக இதை பார்க்கிறார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இருக்கலாம், அது நாங்கள் இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. என்றால் நல்ல உதாரணம் நீங்கள் சொன்னது போல மக்களுடைய அந்த சந்தேகத்தின் அடிப்படையிலான உதாரணம் நியாயமானது. கதிர்காமம் என்பது தமிழர்களுடைய சைவ தமிழர்களுடைய ஒரு புராதனமான பாரம்பரிய இடம் அது என்று சைவ தமிழர்கள் சென்று வணங்கி வரலாம் என்ற ஒரு நிலைப்பாடு மாத்திரமே அங்கு காணப்படுகிறது. அந்த அளவிற்கு இப்போது கதிர்காமம் என்பது முற்றுமுழுதாக அவர்களுடைய கையிலே சென்றிருக்கிறது. செல்ல கதிர்காமம் போன்ற இடங்கள் தான் நான் நினைக்கிறேன் பகுதி அளவிலே தமிழர்களுடைய இடமாக இருக்கிறது. உதாரணமாக திருவிழாவை பார்க்கலாம். நாங்கள் கதிர்காம கந்தனுடைய தீர்த்தம் என்பது ஆடி அமாவாசை தீர்த்தம். ஆனால் இப்போது அதுவும் மாற்றப்பட்டு விட்டது. அவ்வாறு ஒரு நிலை உகந்தைக்கு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை அந்த இடத்துக்கு போகிற போது நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் அங்கு இப்போது ஒரு நிர்வாக கட்டமைப்பு இல்லை. குருமார்கள் ஒரு நான்கு பேர் இருக்கிறார்கள். வன இலாகா, வனவிலங்குத்துறை, தொல்லியல் துறை, கடற்படை, மீனவர்கள் என்று அத்தனையுமே அங்கே இப்போது சூழ்ந்து விட்டார்கள் சிங்களவர்கள் தான். நாங்கள் அதை தவறாக பார்க்கவில்லை. ஆனால் கதிர்காமத்திற்கு நேர்ந்தது எங்கு நேராது என்பதை நிச்சயமாக சொல்ல முடியாது. அதனால் அதை தவறாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
அதே போன்று நீங்கள் சொன்னது போன்று அந்த ஆடி அமாவாசை தீர்த்தம் அந்த காலப்பகுதி இருக்கிறது இல்லையா, அந்த காலப்பகுதியில் இந்த பாதை திறக்கப்படும். அந்த பாதை திறக்கும் அந்த பிரச்சனைக்கும் அந்த தீர்த்தத்துக்குரிய அந்த திகதியை அவர்களுக்கு வசதிக்கேற்ப மாற்றுவதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா?
இப்போ செவி வழியாக அறிந்த கதைகளின் அடிப்படையிலே நான் நினைக்கிறேன் ஜூன் இருபது திறந்து திறக்கிறார்கள். அவர்களுடைய கண்டி பெரகரா போன்ற காலங்களுக்குள்ளே ஆடி அமாவாசை போன்ற தீர்த்த காலங்கள் வருவதனால் அதற்கு முன்னர் அது பின்னர் அதை இதை மாற்ற வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்துக்கு அமைய முன்னர் மாற்றியிருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அல்லது வேறு ஏதும் காரணங்கள் இருக்கலாம். அதாவது ஆடி அமாவாசை தீர்த்தம் என்பது தமிழர்களுக்கு, சைவ தமிழர்களுக்குரிய ஒரு விடயம். அந்த வழி வழியாக வந்த வழக்கத்தை தொடர்ச்சியாக வைத்திருந்தால் அது தங்களுக்கு பாதிப்பாக அமையலாம் என்பதற்காக மாற்றியிருக்கலாம்.
இந்த பாதை திறக்கும் விடயத்தில் கூட தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் ஒரு குழப்ப நிலை இருக்கும். பாதை ஒரு திகதியில் திறப்பார்கள், பிறகு அதை பிற்போடுவார்கள், பிறகு அதை முன்னே கொண்டு வருவார்கள், அல்லது நாட்களை சுருக்குவார்கள். இந்த தீர்மானத்தை மேற்கொள்ளும் குழு வந்து இந்த பாதை திறப்பதில் ஏன் இவ்வளவு ஒரு குழப்ப நிலையை கையாள்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்கள்?
என்னுடைய கணிப்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்றுதான். தமிழர்களுடைய ஆதிக்க நிலைப்பாட்டை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அதிகமான மக்கள் அங்கு தமிழர்கள் செல்வதை அவர்கள் விரும்பவில்லை. அதே போன்று தமிழர்களுடைய இடமாக அது காட்டப்பட்டு விடக்கூடாது. அவ்வாறான விடயங்களுக்காக வேறு வேறு வடிவங்களில் தடுப்பதற்கான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக மிருகங்கள் கலக்கமடையும், பாதிப்படையும், நிறைய காரணங்கள். இதற்கு முன்னரும் பல வருட காலமாக மக்கள் எதுவித பாதுகாப்புமே இன்றி சென்று வந்த காலங்கள் இருக்கிறது. இப்போது அத்தனை ப படைத்தளங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு இருக்கிற நேரத்திலும் இவர்கள் இவ்வாறு கூறுவது உண்மையிலே அது இதுக்கு பின்புலமாக வேறு ஏதோ நிகழ்ச்சி திட்டங்கள் இருக்கலாம் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
அதே போன்று இன்னொரு முக்கியமான விடயம், நீங்கள் வந்து அம் ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருந்தாலும் கூட அம்பாறை மாவட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் ஆலோசகராக இருக்கிறீர்கள் இல்லையா? இப்பொழுது புதிய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் வந்திருக்கிறது. அவர்கள் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஒரு தீர்வு தருவார்கள் என்று எதிர்பார்க்கிறீர்களா?
இது நல்ல கேள்வி. ஏனென்றால் இப்போ ஜனாதிபதி தேர்தலிலும் சரி, பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, ஜனாதிபதி வருகின்ற மேடைகளெல்லாம் கூறிய விடயம் திரு அனுரகுமார அவர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முதலும் தான், ஜனாதிபதியான பின் பின்னரும் தான், நானும் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவன், வலியறிந்தவன். ஒரு பிள்ளை இறந்து விட்டால் அதில் வேறு துக்கம், காணாமல் போய்விட்டால் எப்போது வீடு வந்து சேர்வார் என்று ஒவ்வொரு நாளும் துக்கம். எனக்கு அது வலி தெரியும். நான் எங்களுடைய ஆட்சி அமைந்தவுடனே காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பேன் என்று கூறியிருந்தார். அதே போல் அவர் பல விடயங்கள் கூறியிருந்தார். அரசியல் கைதிகள் விவகாரம், பிடிஏ சட்டம் தொடர்பாக பல விடயம். நான் கல்முனை என்பதனால் கல்முனை பற்றியும் கூறலாம். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கான தீர்வும் கூட அவர்களால் சொல்லப்பட்டது. இதில் எதுவுமே இதுவரையில் செய்யப்படவில்லை என்பது ஒரு வேதனையான விடயம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய விடயத்திலே அவர் நேரடியாக அந்த விடயங்களிலே பாதிக்கப்பட்டவர் என்ற அடிப்படையில் நீதி தருவார் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அவரும் கூட இதுவரைக்கும் அதை பற்றி எந்த ஒரு பேச்சுக்களை பேசவும் இல்லை. அது தொடர்பாக எங்களுடைய எட்டு மாவட்ட நிர்வாகங்களோடோ அல்லது எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்து நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய எங்களோட தொடர்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோடோ இது சம்பந்தமாக பேசியதாக தெரியவில்லை.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்வது போன்று அவர்களுடைய தேர்தல் பரப்புரைகளில் சொன்ன விடயங்களை வந்து இதுவரைக்கும் செய்யவில்லை, அந்த கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றவில்லை என்ற ஒரு விடயத்தை எதிர்த்தரப்புகளிலிருந்து சொல்லும் பொழுது அவர்கள் தரப்பிலிருந்து வரும் ஒரு விடயம், அதாவது நாங்கள் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஒரு காலம் தேவை, ஒரு காலப்பகுதியை நீங்கள் தர வேண்டும் என்று சொல்லி. அப்படி இருக்கும் பொழுது வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு கால கெடுவை கொடுப்பீர்களா?
இது சம்பந்தமாக எட்டு மாவட்ட நிர்வாகங்கள் கலந்து பேசி எடுக்க வேண்டிய ஒரு முடிவுதான் இது. இதிலே எங்களை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு அரசாங்கங்களுக்கும் நிச்சயமாக நிறைய கால எல்லைகள் கொடுக்கப்பட்டாயிட்டது. இவர்களுடைய ஒரு காரணம் ஏற்கக்கூடியதாக இருக்கலாம். நாங்கள் ஆட்சிக்கு வந்து இப்போதுதான் ஐந்து ஆறு மாதங்கள் ஆகிறது, அதனால் கால அவகாசம் வேண்டும் என்று. அதை அவர்கள் அவ்வாறாக இருந்தால் வெளிப்படையாக அந்த விடயங்களை கூறி இந்த எட்டு மாவட்ட நிர்வாகத்தோடு பேசுவதற்குரிய அழைப்புகளை அவர்கள் விடுப்பார்களாக இருந்தால் அதை பற்றி சிந்திக்கலாம். ஆனால் சாதாரணமாக வெளிவிவகார அமைச்சருடைய அண்மையிலே அவர் வெளியிட்டிருக்கின்ற ஒரு பேட்டியிலே இனவழிப்பு நடந்தது என்று சொன்னாலே சட்டம் பாயும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களை எவ்வாறு இன்னமும் நம்புவது என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டிலே முடிவொன்று எடுத்து எங்களுக்கு அழைப்பு விடுத்தால் அதை பற்றி சிந்திக்கலாம்.
அப்படியாயின் இப்பொழுது கடந்த அரசாங்கங்களின் போது காணாமல் ஆக்கப்பட்ட சங்கங்களின் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நீதி கேட்டு இடம்பெற்றது போன்று இந்த காலப்பகுதியிலும் தொடருமா இனி வரும் காலங்களில்?
நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய நீதிக்கான குரல் எப்போதும் ஒலித்து கொண்டுதான் இருக்கும். இப்போ நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் விசேடமாக அம்பாறை மாவட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கவன ஈர்ப்பு செய்து கொண்டே தான் இருக்கிறாங்க. இந்த மாதமும் நடந்தது. ஸோ அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதே போல் மனித உரிமைகள் தினத்திலும் சரி, சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினத்திலும் சரி, எங்களோட போராட்டமும் எங்களுடைய குரலும் ஒலித்து கொண்டு தான் இருக்கும். எங்களோடு பேசும் வரைக்கும் அல்லது எங்களுக்கான நீதிக்கான ஒரு பொறிமுறை அமைக்கப்படும் வரைக்கும் எங்களோட குரல் ஒலிக்கும்.
அதே போன்று நீங்கள் முன்பும் எங்களுடைய நிகழ்ச்சி ஒன்றுக்கு வந்து பேசியிருந்தீர்கள் கல்முனை தமிழ் பிரதேச செயலகம் தொடர்பாக. இப்ப அந்த விடயம் என்ன நிலையில் இருக்கிறது?
கல்முனை வடக்கு பிரதேச விவகாரம் என்பது உண்மையிலே ஏனைய விவகாரங்களை போன்றுதான் அதை நான் கூறியிருந்தேன். எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் கூட வருவதற்கு முன்னர் ஏதோ பெரிய அளவிலே கதைக்கிறார்கள். அதை நம்பி ஏதோ ஒன்று நடக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே எங்களுடைய இளைஞர்களும் பொதுமக்களும் அவர்களை பின்னால் செல்வது வழமை. இந்த முறை அப்படி நடந்தது. ஆனால் இதுவரையிலே கல்முனை வடக்கு பிரதேச விவகாரங்களுக்கான ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்புகள் எதுவுமே முன்னெடுக்கப்பட்டதாக நாங்கள் அறியவில்லை இதுவரையிலே. ஆனால் அதற்கு மாற்றான சில விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக இதுவரையிலே கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு கடமைக்கு வருகின்ற அதிகாரிகளுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் அல்லது தமிழ் பிரதேச செயலகம் மட்டும்தான் வரும். இந்த ஆட்சியாளர்கள் வந்த பின்னர் கிராம சேவையாளர்கள் ஆறு பேர் என்று நினைக்கின்றேன் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அப்பாயின்மெண்ட் லெட்டரில் கல்முனை வடக்கு உப செயலகம் என்று முதன்முறையாக வந்திருக்கிறது இந்த ஆட்சியாளர்களுடைய ஆட்சியிலே. இவர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் மெல்ல மெல்ல எங்களுக்கு குறைகிறது. நீதிமன்றத்திலே வழக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பார்ப்போம் என்ன நடக்கிறது.
அதே போன்று நீங்கள் ஒரு அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் சமூக செயற்பாட்டாளராக இருக்கிறீர்கள். அதையும் தாண்டி இந்த அரசாங்கத்தில் அம்பாறை மாவட்டத்தில் அரசியல் நிலவரங்கள் எவ்வாறு இருக்கிறது?
அம்பாறை மாவட்டத்தினுடைய அரசியல் பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய பரப்புக்குள்ள இருந்த அந்த ஒரு பலவீனமான தன்மை குறைந்திருக்கிறது. என்றால் என்பிபி போன்ற தேசிய கட்சிகளுக்கு இருந்த ஆதரவு தளம் பாரிய அளவு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது அம்பாறை போன்ற இடங்களிலே. காரணம் நான் ஆரம்பத்தில் கூறியது போன்றுதான், எங்களுடைய மக்கள் யாராவது புதிய ஒருவர் வந்து எங்களுக்கு நல்லது செய்து விட மாட்டாரா என்ற நம்பிக்கையிலே அதிகமான வாக்கு ஜனாதிபதி தேர்தலில் வழங்கியது போல பாராளுமன்ற தேர்தலிலே கொஞ்சம் குறைவாக வழங்கியிருந்தார்கள். அதன் பின்னர் அந்த நம்பிக்கையினம் ஏற்பட்டு உள்ளூராட்சி மன்றத்திலே குறைவான வாக்குகள் வழங்கப்பட்டிருந்தது. ஆனாலும் தமிழ் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் சில உள்ளூராட்சி மன்ற அதிகாரங்களை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற கட்சிகள் கைப்பற்றியிருந்தாலும் சில அதிகாரங்களை தமிழ் தேசிய பரப்போடு இருக்கக்கூடிய சுயேட்சை குழுக்கள் கைப்பற்றியிருக்கிறது. என்பிபி போன்ற அரச தரப்பினுடைய ஆதிக்கம் பெரிய அளவிலே இல்லை, அது குறைந்துதான் இருக்கிறது.
அதே போன்று நீங்கள் இந்த சமூக செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த கடந்த காலங்களில் கடந்த அரசாங்கங்களில் இருந்து அழுத்தங்கள் வந்திருக்கும், அச்சுறுத்தல்கள் வந்திருக்கும். அந்த நிலைப்பாடு இப்பொழுது இந்த புதிய அரசாங்கத்தில் குறைந்திருக்கிறதா அல்லது அதே அப்படியே தான் இருக்கிறதா?
கடந்த அரசாங்கங்களில் உண்மையிலே அதிகமான அழுத்தம் இருந்தது. அதிக தடவை விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றேன் கொழும்புக்கெல்லாம். இதுவரையிலே இந்த அரசாங்கத்தில் விசாரணைகளுக்கு அழைக்கப்படவில்லை. ஆனாலும் ஒரு அழுத்தம் எங்கள் மீது பிரயோகிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை உணரக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக உகந்தை ஆலய வளாகத்திற்குள்ளே நாங்கள் அன்று சென்றபோது மிக அதிகமான ஒரு பதட்டத்தையும் பயங்கரத்தையும் அங்கே உணர்ந்திருந்தோம். அதுபோல இந்த அரசினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கை என்பது உங்கள் மீது சட்டம் பாயும், இன அழிப்பு என்று சொன்னாலே சட்டம் பாயும், பேசுவதற்கு ஒரு கட்டுப்பாடு விதித்திருக்கிறார்கள் என்கும் போது என்னை பொறுத்தவரையிலே எந்த அரசு வந்தாலுமே எங்களை போன்ற செயற்பாட்டாளர்களுக்கும் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களுக்கும் உரிய அழுத்தங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்று நினைக்கிறேன் நான்.
அதே போன்று இந்த உகந்தை மலையை பொறுத்தவரையில் உகந்தை மலை என்பது அது எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய தமிழ் கடவுள் முருகனுக்குரியது அந்த அந்த பிரதேசம். அங்கு ஆலய நிர்வாகத்தினால் இப்போ முருகன் சிலை ஒன்று வைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் அந்த நடவடிக்கைகள் அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணி என்ன?
நிச்சயமாக ஒரு சுமார் நான் நினைக்கிறேன் இருபத்தி ஐந்து அடி உயரமான சிலை ஒன்று வைக்கிறதுக்கு முருகன் ஆலய வளாகம் தான் அது. முருகனுடைய மலை வள்ளியம்மன் ஆலயத்துக்கு பின்புறமாக அடித்தளமெல்லாம் விடப்பட்டிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அந்த நேரம் ஃபாரஸ்ட்டும் வைல்ட் லைஃப் ஆக்களும் இன்னும் சில திணைக்களங்களும் அதை தடுத்திருந்தாங்க. இது தொடர்பாக கவர்னருக்கு கூட இந்த விஷயம் சொல்லப்பட்டு நான் நினைக்கிறேன் கௌரவ செந்தில் தொண்டமான் அந்த நேரம் இருந்தவர், அவரோடையும் கதைக்கப்பட்டு இந்த விடயம் பேச்சுவார்த்தையில் இருந்தது. இறுதி வரைக்கும் அது அனுமதி வழங்கப்படலை. எங்களுடைய ஒரு புராதனமான இடத்துல எங்களுடைய தமிழ் கடவுள் முருகனுக்கு ஒரு சிலை வைக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கான தடுக்கிறதுக்காக பாவிக்கப்பட்ட அந்த சட்டங்கள் ஏன் இந்த பௌத்த புத்தர் சிலை வைக்கிறதுக்கு பாவிக்கப்படலை? ரெண்டு இடத்த வச்சிருக்கிறாங்க. இந்த கடற்படை முகாமுக்கு முன்னு கொண்டு சன்னியாசி மலையில் உண்டு. இந்த ரெண்டு இடத்துலையும் அனுமதி கொடுத்தவங்க ஏன் முருகன் சிலையை வைக்கிறதுக்கு அனுமதி தரலன்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி இந்த ரெண்டு சிலையும் நிறுவனத்துக்கு பயன்படுத்தப்பட்ட சட்டங்களை வச்சு இதை நிறுவலாம், அல்லது இதை நிறுத்தின மாதிரி அதையும் நிறுத்தணும். அல்லது இதுக்கு பின்புலம் என்னன்னு சொல்லி உண்மையிலே இதை என்ன நோக்கத்துக்காக நிறுவப்பட்டிருக்குது அதை ஆராய்ஞ்சு அந்த சிலையை அப்புறப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் என்று நாங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு அளிக்கிறோம். எல்லா இடத்துக்கும் இதை சொல்லியிருக்கிறோம். ஸோ ஒன்று, அந்த புத்தர் சிலை அமைக்கப்பட்டதற்கான சட்டங்கள் பயன்படுத்தப்பட்டு முருகன் சிலை அமைக்கப்படணும், அல்லது ஏதாவது ஒரு சிலைக்கு அனுமதி வழங்கப்பட்டு ஒரு சிலை அப்புறப்படுத்தப்படும், அல்லது ரெண்டு சிலையும் அப்புறப்படுத்தப்படும் எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
அதே போன்று இப்பொழுது நாட்டில் இருக்கும் அந்த அரசியல் பரப்பில் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிற வடக்கை பொறுத்தவரையில் வடக்கில் இந்த காணி அதிகாரங்கள் தொடர்பாக வெளியிடப்பட்ட அந்த வர்த்தமானி ஒன்று கொடுக்கப்பட்ட அதிக அழுத்தங்களின் காரணமாக திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் கிழக்கில் கூட இந்த காணி பிரச்சனையில வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, அம்பாறை மாவட்டத்தில் காணி பிரச்சனை வந்து அதிகமாகவே இருக்கிறது. இப்ப நீங்கள் வந்து உங்களை போன்றவர்களிடம் சமூகத்தில் இறங்கி சமூக தொடர்பான செயற்பாடுகளில் இருக்கிறீர்கள். இப்ப உங்களுக்கு அந்த ஒரு பொறுப்பு இருக்கிறது இல்லையா? இப்ப கிழக்கு மாகாணம் தொடர்பான அழுத்தங்களை கொடுக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அரசாங்கத்துக்கோ கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது இல்லையா? இந்த இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
நான் நினைக்கிறேன் வடக்கிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை அரச உடைமையாக்குவதற்கான முயற்சி, அது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற பல அரசியல்வாதிகளும் அதுக்கு குரல் கொடுத்திருந்தாங்க. சட்ட ரீதியான பல முயற்சிகளை முன்னெடுத்திருந்தாங்க. அந்த ப்ரெஷரால் அந்த சட்டம் பின்வாங்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த மாதிரி கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலையும் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும், கிழக்கு மாகாணம்னு சொல்லக்கூட அநேகரன் மயிலத்தமடு மாதவனை மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு பெரிய இஷ்யூ, அதே போல் அம்பாறையில் வட்டமடு மேய்ச்சல் தரை காணி, அந்த விஷயங்களுக்கும் தொடர் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டாலும் கூட இன்னும் அது வாபஸ் பெறப்படவில்லை அல்லது அதுக்கான தீர்வு வழங்கப்படவில்லை. நாங்கள் தொடர்ச்சியாக இதுக்கு செயற்பாட்டாளர்கள் என்ற அடிப்படையில் எங்களால் முடிஞ்ச வரைக்குமான குரல் கொடுக்கறதோட உரிய இடங்களுக்கு நாங்கள் தகவலை அனுப்பி கொண்டிருக்கிறோம். இந்த விஷயத்தில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல்வாதிகள் இன்னும் அழுத்தங்களை அதிகமாக கொடுத்து குரல் கொடுத்து இதை நிறுத்த முயற்சி செய்யணும். இல்லைன்னு சொன்னால் இப்போ மயிலத்தமடு மாதவனை போல இப்போ வட்டமடுவிலையும் நான் நினைக்கிறேன் சுமார் முந்நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேலான காணிகள் வயல் காணிகளாக்கப்பட்டு அதை வயல் காணிகளாக கையளிக்கிறதுக்கான முயற்சி எடுக்கப்பட்டது. அதுவும் எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற சில அரசியல்வாதிகள் எங்களை போன்ற செயற்பாட்டாளர்கள் குரல் கொடுத்து நிறுத்தியிருக்கோம் தற்காலிகமாக. அது கொடுக்கப்படலாம் ரகசியமாக. அதை நாங்கள் வெளிப்படுத்தி இன்னும் அதிகமான வினைத்திறனோட செயற்படுத்தி செயற்பட்டு அதை நிறுத்த பார்க்கணும். அதே போல் இந்த புத்தர் சிலை விவகாரங்களை பொறுத்தவரையில் நாங்கள் சில இடங்களில் உதாரணமாக சா தாண்டியடி சங்கமன் கண்டி புத்தர் சிலை விவகாரம் இரண்டு தடவைகள் குரல் கொடுத்து அதை நிப்பாட்டினாங்க. கொடுப்பத்து பிள்ளையார் ஆலயத்தில் வைக்க வந்த சிலையையும் குரல் கொடுத்து நிப்பாட்டினாங்க. முள்ளிக்குளத்தில் வைக்க வந்த சிலையையும் குரல் கொடுத்ததால அதிகமான ப்ரெஷர் கொடுத்து நிப்பாட்டினாங்க. பொத்துவில் மற்றும் மாயக்கல்லிமலை போன்ற இடங்களில் இப்படி நாங்கள் குரல் கொடுக்காததால சிலை அமைக்கப்பட்டு பண் சிலை அமைக்கப்பட்டு இப்போ குடியேற்றம் நடக்குது. அவருடைய சிலை கொண்டு வருவதாக இருந்தால் அதன் பின்னர் பண் சிலை, அதன் பின்னர் குடியேற்றம், இதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் உகந்தையிலேயும் அது நடந்துடக்கூடாது. அதுக்காக நாங்கள் குரல் கொடுக்குற மாதிரி தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற அரசியல்வாதிகளும் எங்களை போன்ற செயற்பாட்டாளர்களும் ஒவ்வொரு சைவ தமிழர்களும் குரல் கொடுத்து இதுக்கு ஒரு நல்ல நீதியை பெற்றுக்கொள்றதுக்கு முயற்சிக்கணும் என்று நான் இதில் கேட்டுக்கொள்கிறேன்.
இதுல ஒரு முக்கியமான விடயம், அதாவது இந்த சமூக செயற்பாடுகளில் இருக்கும் நீங்கள், உங்களை போன்ற இந்த சமூக செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் தொடர்பில் இந்த அரசியல் பரப்பிலிருந்தும் சில தரப்பினரிடம் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இப்போ நீங்கள் என்ன சமூகத்துக்கு செயற்பாடுகளை செய்கிறீர்கள்? ஆர்ப்பாட்டங்கள் என்று சொன்னால் ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்கமைப்பீர்கள், அதாவது அதுவும் கூட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு நிதி கட்டமைப்பின் கீழ் அந்த ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கிறீர்கள். ஆனால் இதன் மூலம் ஒரு தீர்வுகளும் பெறப்படுவதில்லை. என்ன நீங்கள் சமூக செயற்பாடுகளை செய்கிறீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக அரசியல் தரப்பிலிருந்து முன்வைக்கப்படும், எப்போது அந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்படும் போது. இது தொடர்பாக உங்களுடைய பதில் என்ன?
நல்ல ஒரு கேள்வி இது. வரிகள் சொல்லும்போது கூறியிருந்தீர்கள், சமூக செயற்பாட்டு தளத்தில் இருக்கின்ற நீங்கள் முன்னெடுக்கிற விடயங்களை பற்றி விமர்சனம் வைக்கின்றவர்கள் அரசியல்வாதிகள், அவர்கள் வைப்பார்கள், அது ஏற்கக்கூடிய ஒன்று. ஏனென்றால் மக்களை திரட்டுகின்ற பணி அல்லது இந்த ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கின்ற பணி அல்லது எங்காவது ஒரு அநீதி இடம்பெற்றால் முதலிலே குரல் கொடுக்கின்ற பணி சமூக செயற்பாட்டு தளத்திலிருந்து தான் வெளியில் வருது. அதுக்கு பின்னர் நாங்கள் கொடுக்கக்கூடிய ப்ரெஷரில் தான் பொலிட்டீஷியன்ஸும் அந்த இடத்துக்கு வராங்க. இப்போ நாங்கள் சில முன்னெடுப்புகள், உதாரணமாக பி டூ பி போராட்டத்தை சொல்லலாம். பி டூ பி போராட்டத்தில் அம்பாறை மாவட்ட இணைப்பாளராக நான் தான் இருந்தேன். சமூக செயற்பாட்டு தளத்தில் அரசியல் தள தளங்களில் ஒரு ஒரு நபர்கள் இருந்திருக்கலாம். அதனுடைய மூலமான கருவை கொண்டு வந்தது நாங்கள் தான் கொண்டு வந்து தான் நாங்கள் இவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அதை திட்டமிட்டுவிட்டது. அதே போல் இன்னும் பல போராட்டங்கள். இதுக்கு அதை கட்டமைக்கப்பட்ட நிதி கட்டமைப்பு எங்களுக்கு எதுவுமே இல்லை. நாங்கள் இப்படி ஒரு திட்டத்தை வகுத்து எங்களுக்குள்ளே பேசி அந்த விடயங்கள் ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டு வெளியில் போகிற நேரம் எங்களுடைய செயற்பாடு தளங்கள் இருக்கிறவங்களோ தேசியத்தை நேசிக்கக்கூடியவங்களோ ஏன் சில அரசியல்வாதிகள் கூட நான் இந்த பொறுப்பெடுக்கிறேன் இந்த செலவை தாரேன்னு சொல்லி எங்களோட சேர்ந்து பயணிக்கிறாங்க. எங்களோட அடுத்த கட்டம் இந்த போராட்டங்கள் அல்லது இதற்கான குரல் கொடுக்கிறது. உதாரணமாக இந்த உகந்தை விடயத்தில் தொடர்ந்து மூன்று நாளாக நான் குரல் கொடுத்துட்டு வந்ததால் அந்த செய்திகள் பரவி எல்லா இடமுமே இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு வெளியில கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரியான முன்னெடுப்புகளை தான் நாங்கள் செய்கிறோம். வெளியில கொண்டு வர்றது அதோட அரசியல் லாபம் இல்லாமல் நாங்கள் மக்களோட நின்று இந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வை கொண்டு வரணும். இப்போ அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொலிட்டிக்கல் டீல் எதுவும் இருக்கலாம், அல்லது அவங்களோட தேவைக்காக டீல்களுக்குள்ளே போகலாம். எங்களுக்கு அந்த மாதிரி ஒன்று இல்லாததால் நாங்கள் அந்த விடயம் எதுக்காக குரல் கொடுத்தோமோ அந்த விஷயம் சாதிக்கப்படணுன்றதுக்காக நாங்கள் அரசியல்வாதிகளையும் சேர்த்து கொண்டு தான் கொண்டு போகிறோம்.
ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் செய்கிறோமே ஒழிய வேறு எந்த ஒரு அவங்க கூறுறதை போல எந்த காரணமும் இல்லை.
இன்று எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து இந்த முக்கியமாக உகந்தை மலை முருகன் ஆலயம் தொடர்பாக உங்களுடைய கோரிக்கைகளை கூட முன்வைத்திருந்தீர்கள். இந்த கோரிக்கைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும் என்று நம்புவோம். இன்று எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டிருந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி. உண்மையிலே இந்த நாட்களில் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய உகந்தைமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயமும் கடப்பாடும் இருக்கக்கூடிய ஊடகம் என்ற வகையிலே நீங்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கிறதுக்கு உங்களுக்கு நன்றி. அதே போல் எந்த ஊடகம் வாயிலாக இதை பார்க்கிற பொதுமக்களும், நான் அதில் சொல்லியிருக்கிறது போல தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற அரசியல்வாதிகளும் பொதுமக்களும் சைவ தமிழர்களும் கூட இதற்காக உங்களோட குரலை கொடுத்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கறதுக்கு எல்லாரும் சேர்ந்து முயற்சி கொடுத்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
களுவாஞ்சிக்குடி நகரில் Mahesh medical pharmacy and grocery உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மருந்து பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள சந்தை வீதி, பட்டிருப்பு, களுவாஞ்சிக்குடி எனும் முகவரியில் உங்களின் தேவை நாடி சேவை வழங்குகின்றார்கள் Mahesh medical pharmacy and grocery.